தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பாலமுரளிவர்மன் அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். அருந்திரல் வீரர்க்கும் பெருந்திரல் உழவர்க்கும் வரும் தகைத்தாகும் மள்ளர் எனும் பெயர் என்று திவாகரன் என்று சிறப்பிக்கிறது. எங்களை பட்டியலிலிருந்து வெளியேற்றுங்கள் இதற்காக என்று இதுவரை நாங்கள் சுமந்திருந்த, எங்கள் மீது சுமத்தப்பட்டிருந்த பட்டியல் வகுப்பு என்கிற அந்த பட்டம் எங்களுக்கு தேவையில்லை. அதற்காக பட்டியல் வகுப்பிலே இருப்பவர்கள் எங்களை விட தாழ்ந்தவர்கள் அல்ல என்று பொருள் அல்ல. நான் தாழ்ந்தவன் அல்ல, எனக்கு தாழ்ந்தவன் எவனும் அல்ல என்பதுதான் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை. அதை இங்கே இருப்பவர்கள் திசை திருப்ப முயல்கிறார்கள். அவர்களுடைய அரசியலே திசை திருப்புவது ஒன்றுதான். மக்களின் கோரிக்கையை எந்த காலத்திலும் அவர்கள் நிறைவேற்ற மாட்டார்கள். நாம் ஒரே ஒரு உறுதியை இந்த பங்களாமேடு Naam Tamilar கட்சி நடத்துகின்ற பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை பொதுக்கூட்டத்திலே நாம் ஒரு உறுதி ஏற்போம். எங்களை பட்டியலிலிருந்து வெளியேற்ற மாட்டோம் என்று மறுக்கிற அல்லது அதை எதிர்க்கிற எவனையும் தமிழ்நாட்டு அரசியலிலிருந்து வெளியேற்றுவோம் என்கிற உறுதியை எமது அருமை சொந்தங்கள் ஏற்கனவே தங்களுடைய உள்ளங்களிலே ஏந்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கை என்பது இன்று வைக்கப்படுகின்ற கோரிக்கை அல்ல. அது ஆங்கிலேயர் காலத்திலிருந்தே எங்களை பட்டியலிலிருந்து வெளியேற்றுங்கள் என்று ஏன் சொன்னார்கள் தெரியுமா? அந்த ஆங்கிலேயன் காலத்திலிருந்தான் எங்களை பட்டியலிலே வைத்தார்கள். பட்டியல் வகுப்பிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு நூத்தி பதினோரு இனக்குழுக்கள் இருந்தன. இப்போது இன பட்டியல் வகுப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த பட்டியலிலே எழுபத்தி ஆறு சாதிகள் தமிழ்நாட்டிலே இருக்கின்றன. எழுபத்தி ஆறு சாதிகளிலே பெரும்பான்மை ஆந்திராவையும் கன்னடாவையும் சேர்ந்த சாதிகள். எமது உறவுகள் எங்களுடைய உரிமையை, அவர்களுக்கான உரிமையை பெறுகிறார்கள் என்றால் இல்லை. அண்ணல் அம்பேத்கர் சொன்னதுதான் பட்டியல் வெளியேற்றம் என்பது. நாம் மட்டும் சொல்லவில்லை, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் குறிப்பிடுகிறார், ஒவ்வொரு பத்தாண்டுக்கு ஒரு முறையும் பட்டியல் வகுப்பிலே இருக்கின்ற அந்த சாதிகளின் பட்டியல் மறுசீரமைப்பு செய்ய வேண்டும், செய்யப்பட வேண்டும் என்று அண்ணல் குறிப்பிட்டுள்ளார். அதை இங்கே அரசியல் அயோக்கியர்கள் இதுவரைக்கும் மறுதளித்து வந்திருக்கால் மறுத்து வந்துள்ளார்கள். அந்த எழுச்சியை தான் Naam Tamilar இன்றைக்கு மக்கள் மன்றத்திலே வைத்திருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிவிட்டார்கள் அல்லவா, இரண்டாயிரத்தி இருபதிலே பட்டியல் வெளியேற்றப்பட்டு அது சட்டமாகும், அது சட்டமாகும். பட்டியல் வெளியேற்றம் என்பது எங்களுக்கு இடப்பங்கீடு வேண்டாம் என்கிற முழக்கம் கூட அல்ல.
எங்களை வேறு ஏற்கனவே நூத்தி பதினோரு சாதிகள் இருந்து இப்போது எழுபது சாதிகள் இருக்கின்ற பொழுது ஏற்கனவே முப்பது சாதிகள் பட்டியலிலிருந்து வெளியே இருக்கின்றன என்பதுதானே அதனுடைய பொருள். ஆக அது ஒன்றும் புதிதல்ல. ஒரு தேசத்திலிருந்து ஒரு இனக்குழு ஒரு இன விடுதலை அடைய முடியும், ஒரு தேசமே பிரிந்து செல்ல முடியும். அதுதான் பிரிந்து செல்லக்கூடிய தேசிய சுயநிர்ணய உரிமை என்று சொல்கிறார் அல்லவா? ஒரு நாடு பிரிந்து செல்ல முடியும் என்றால் ஒரு இனக்குழு ஏன் பிரிந்து செல்லக்கூடாது? இங்கே உங்களை வாக்குக்காக மட்டும் பயன்படுத்துகின்ற இந்த அயோக்கிய அரசியல்வாதிகள் தங்களுடைய அனைத்தும் இங்கே குழி தோண்டி புதைக்கப்படுகிறது. ஒரே ஒருவன் அனைத்து மக்களுமான தலைவனாக, ஒரே ஒருவன் அனைவருக்குமான கோரிக்கைகளை முன்வைத்து முழங்குகிறானே. நம்முடைய அரசியல் இதுவரைக்கும் காட்டுக் கொண்டிருந்த அந்த விளையாட்டுகள், அந்த வேடிக்கைகள் இங்கே புதைக்கப்படுகின்றது இந்த அரசியல் களத்திலே என்ற பயத்திலே அவர்கள் தங்களுடைய அலையன்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அதை நாம் தமிழில் அல்லகை கூட்டணி என்று சொல்லலாம். அல்லகைகளை வைத்து அண்ணன் எந்த போராட்டத்தை அறிவித்தாலும் அடுத்த வாரம் உடனே அவன் அறிவிப்பான். எந்த கட்சியில இதுவரைக்குமான அரசியல்ல தாத்தா முத்துராமலிங்க தேவர், எங்கள் அண்ணன் ஜான் பாண்டியன், எங்களுடைய புலவர் கலியபெருமாள் தாத்தா, எங்களுடைய இளையபெருமாள் எங்களுடைய தாத்தா என்று எல்லாரையும் தமிழர் என்ற ஒரே நிலையில் யாரும் தாழ்த்தப்பட்டவன் அல்ல. இங்கு தாழ்த்தப்பட்டவன் ஒடுக்கப்பட்டவன் என்று ஒருவனும் இல்லை. எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் நிலை, எல்லோரும் தமிழ்நாட்டு மக்கள், எங்களுடைய உறவினர் என்று சொன்ன ஒரே கட்சி Naam Tamilar Katchi. எனவே இந்த பட்டியல் வெளியேற்றம் என்பது இங்கே சாத்தியப்பட்டு விட்டது. விரைவில் சட்டமாகும். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
பாண்டியர் குல வணிகர் சங்க தலைவர் குணசேகரன் அவர்கள் தொடர்ந்து பேசுவார்.